அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீர்மை பதிப்பகத்தின் வெளியீடான ஆசிரியர் நூருத்தீன் அவர்கள் எழுதிய தோழியர் என்ற புத்தகத்திலிருந்து இப்பொழுது உம்மு அய்மன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றை வாசிப்போம். அடிமை பெண்ணொருவர் மக்காவின் வீதியில் அலறிக்கொண்டு ஓடினார். அழுகை அரற்றலுடன் தன் எசமானியின் வீட்டை நோக்கி ஓட்டம். மக்காவில் மிகவும் புகழ்பெற்ற குறைஷி குல தலைவர் ஒருவர் இருந்தார். அவரது வீட்டிலிருந்துதான் அந்த பெண் அடிமை ஓடிக்கொண்டிருந்தார். அந்த குறைஷி தலைவர் ஷைபாவுக்கு நிறைய மகன்கள். அவர்களுள் இளைய மகனை வர்த்தக வேலையாய் ஷாம் நாட்டுக்கு அனுப்பியிருந்தார் அவர். ஆனால் மக்கா திரும்பும் வழியில் அந்த மகன் நோய்வாய்ப்பட்டு யஸ்ரிபில் தங்கும்படி ஆகிவிட செய்தி மட்டும் அவருக்கு வந்து சேர்ந்திருந்தது. மிகவும் கவலையடைந்த தந்தை தன் மூத்த மகனை அழைத்து என்ன ஏது என்று பார்த்து அவனை பத்திரமாக அழைத்து வா என்று அனுப்பியிருந்தார். தம் தம்பியை அழைத்து வர அண்ணனும் விரைந்து செல்ல அவருக்கு யஸ்ரிபில் காத்திருந்தது துக்கச் செய்தி மட்டுமே. அண்ணன் வருவதற்கு முன்பே தம்பி இறந்து போய் நல்லடக்கமும் நடைபெற்று விட்டது. பெரும் சோகத்துடன் அந்த செய்தியை சுமந்து கொண்டு திரும்பினார் அண்ணன். மக்காவில் தந்தை மட்டுமின்றி அந்த அற்புத செல்வரின் வருகையை மற்றொருவரும் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தார். அவர் அந்த மகனின் புது மனைவி. ஷாமுக்கு சென்றிருந்த மற்றவர்களெல்லாம் நலமே திரும்பி அவரவரும் தத்தம் குடும்பத்துடன் மகிழ்ச்சியில் திளைத்திருக்க தம் கணவனின் வருகை தாமதமாகிறதே என்று சோகமும் கவலையுமாய் நாளை கடத்தி கொண்டிருந்தார் அவர். அவரின் அடிமை பெண் பரக்காதான் தன் எஜமானரின் வருகை பற்றிய செய்தியை அறிய குரேஷி தலைவரின் வீட்டிற்கு வந்திருந்தார். அங்கு தன் எஜமானரின் அண்ணன் வந்து சொல்லிய துக்கச் செய்தியை கேட்டு தம் எஜமானியின் இல்லம் நோக்கி அழுது கொண்டே ஓடினார். ஓடி வந்து மூச்சிறைக்க செய்தியை சொல்ல மூச்சற்று மயங்கி விழுந்தார் அடிமையின் எஜமானி. மக்காவில் இஸ்லாம் மீளெழுச்சி அடைந்த புதிதில் தோழர் அர்க்கமின் இல்லத்தில் நபியவர்களின் தலைமையில் முஸ்லிம்கள் கூடுவதும் குரான் கற்றுக்கொள்வதும் தொழுவதும் இரகசியமாக நடைபெற்று கொண்டிருந்தன. இதை மோப்பமிட்ட குறைஷிகள் ஒரு நாள் அர்க்கமின் இல்லத்திற்கு செல்லும் பாதையில் தடை ஏற்படுத்திவிட்டார்கள். அப்பொழுது நபி அவர்களை சந்தித்து அன்னை ஹதீஜா சொல்லி அனுப்பிய முக்கிய செய்தியொன்றை தெரிவிக்க வேண்டி இருந்தது ஒருவருக்கு. அவர் உம்மு அய்மன் ரலியல்லாஹு அன்ஹா. முஸ்லிம்களின் மீது சினமும் சீற்றமும் கொண்டிருந்த குறைஷிகளின் கண்களில் படாமல் தப்பி உயிரை பணயம் வைத்து அவ்வீட்டை அடைந்து தகவலை சமர்ப்பித்தார் உம்மு அய்மன். அவரை நோக்கி புன்னகைத்த நபி அவர்கள் நற்செய்தி ஒன்று சொன்னார்கள். நீங்கள் இறை அருளை பெற்றவர், சொர்க்கத்தில் நிச்சயமாய் உங்களுக்கு இடமுண்டு உம்மு அய்மன்.
நபி அவர்கள் அறிவித்தால் அது தீர்க்கமானது என்பது முஸ்லிம்களின் திட நம்பிக்கை. தம் இஷ்டத்திற்கு எந்த ஒன்றையும் அறிவித்ததில்லை அந்த மாமனிதர். மகிழ்வுடன் உம்மு அய்மன் கிளம்பிச் சென்றதும் அங்கு அமர்ந்திருந்த தம் தோழர்களிடம், சொர்க்கவாசி பெண்ணை திருமணம் செய்து கொள்ள நீங்கள் விரும்பினால் உங்களில் ஒருவர் உம்மு ஐமனை மணம் புரிந்து கொள்ளட்டும் என்றார்கள். அப்பொழுது உம்மு ஐமனின் வயது ஐம்பதுக்கும் மேல். பொலிவான புற அழகும் அவரிடம் அமைந்திருக்கவில்லை. நபி அவர்களின் முன்னறிவிப்பையும் உம்மு ஐமனின் அகத்தையும் கருத்தில் கொண்டு முன்வந்தார் ஜைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹுவின் தூதரே, நான் உம்மு ஐமனை மணந்து கொள்கிறேன். அல்லாஹுவின் மீது ஆணையாக கூறுகிறேன், வனப்பும் கவர்ச்சியும் அமைய பெற்ற பெண்களை விட சிறந்தவர் இவர். உம்மு ஐமனும் சரி, அவரை மணந்து கொள்ள விருப்பம் தெரிவித்த ஜைத் இப்னு ஹாரிதாவும் சரி, நபி அவர்களின் வாழ்க்கையுடன் மிக ஆழமாய் பின்னி பிணைந்தவர்கள். நபி அவர்களுக்கு ஜைது மகனை போன்றவர் என்றால் உம்மு ஐமன் அன்னை. நாற்பத்து சொச்சம் ஆண்டுகளுக்கு மின் முன் தன் இளைய மகன் அப்துல்லா வாலிப வயதை அடைந்ததும் அவருக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினார் மக்காவில் ஷைபா என்று அறியப்பட்ட அப்துல் முத்தலிப். குறைஷி குலத்தின் பெருமதிப்பிற்குரிய தலைவர் அவர். பத்து மகன்களுடனும் ஆறு மகள்களுடனும் கூடிய பெரிய குடும்பம் அவருடையது. மகன் அப்துல்லாஹ்வின் மீது அவருக்கு அலாதி பாசம். நல்ல அழகும் குணநலமும் நிறைந்த மணமகள் தேடினார். யஸ்ரிபின் ஜுஹ்ரா கோத்திரத்தின் பெரும் புள்ளியான வஹபிபுனு அப்து மனாஃபுக்கு ஆமினா என்றொரு அழகு மகள் இருப்பது தெரிய வர அவரிடம் சென்று பேசி முடித்தார் அப்துல் முத்தலிப். அடுத்த சில நாட்களில் திருமணம் நலமே நடைபெற்று முடிந்தது. இனிய மன வாழ்க்கையை துவக்கினார்கள் அப்துல்லாஹ் ஆமினா தம்பதியர். புதிய மணமக்களுக்கு உரிய இயல்பான அத்தனை இன்பங்களையும் அவர்கள் சுவைத்துக் கொண்டிருந்த போது ஒரு நாள் அப்துல்லாஹ்விடம் வந்தார் அப்துல் முத்தலிப். அப்துல்லா, நீ ஷாமுக்கு செல்ல வேண்டும் என்றார். தேனிலவு பயணமில்லை, வர்த்தக பயணம். மக்காவின் தெற்கு பக்கமுள்ள யமனுக்கும் வடக்கு பக்கமுள்ள ஷாமுக்கும் குறைஷியர்கள் வர்த்தக பயணம் மேற்கொள்வது இயல்பாய் நடைபெற்ற ஒன்று. கோடைக்காலம் என்றால் ஷாம், அது கோடைக்காலம். ஷாமுக்கு கிளம்பிக் கொண்டிருந்த குழு ஒன்றுடன் தம் மகனையும் அனுப்பி வைக்க முடிவெடுத்திருந்தார் அப்துல் முத்தலிப். திருமணம் முடிந்த புதுமெருகு கலையாத புதிதிலேயே புதுப்பெண்ணை பிரிய யாருக்குத்தான் மனம் வரும்? தம்பதியர் இருவருக்கும் ஏக சங்கடம். அதற்காக கோடைதான் தாமதமாகுமா? வர்த்தக கூட்டம்தான் காத்திருக்குமா? வேறு வழியில்லாத நிலையில் போய் நாலு காசு சம்பாதித்து விட்டு வருவோம் என்று பயணம் கிளம்பினார் புது மாப்பிள்ளை அப்துல்லா.
சோகமும் வருத்தமும் கண்கள் நிறைய நீருமாக கணவனை வழியனுப்பி வைத்தார் ஆமீனா. இருவருக்கும் அப்போது தெரியவில்லை அப்துல்லாஹுவின் இறுதி பயணமாக அது அமையப்போகிறது என்பது. ஒட்டகத்தின் மீதேறி கிளம்பினார் அப்துல்லா. புது மணப்பெண் நான், மருதாணியின் கரைகூட மறையவில்லை. அதற்குள் என் கணவர் வர்த்தகம் என்று என்னை பிரிந்து வெளிநாடு செல்லும்படி ஆகிவிட்டதே, என்ன கொடுமை இது என்று ஆமீனாவின் நெஞ்சை சோகம் தாக்கியது. அடுத்த சில நாட்களில் நோயுற்றவரைப் போல் படுத்த படுக்கையானார் ஆமீனா. யாரையும் ஏறெடுத்து பார்ப்பதில்லை, எவரிடமும் பேசுவதில்லை. மாமனார் அப்துல் முத்தலிப் வரும்போது அவரிடம் மட்டும் தன் சோகத்தை பகிர்ந்து மரியாதை செலுத்திக் கொள்வார். இப்படி பசலை படர்ந்து கிடந்த ஆமீனாவை அருகிலிருந்து கவனித்துக் கொண்டு அனைத்து ஒத்தாசையும் புரிந்து கொண்டிருந்தார் மிக இளவயது பெண் பரக்கா. அவர் அப்துல்லாஹுவின் அடிமை பெண், அபிசீனிய நாட்டைச் சேர்ந்தவர். இந்நிலையில் ஆமீனா கருவுற்றிருந்தார். தாம் சுமப்பது நாளை உலகை மாற்றப்போகும் வரலாற்று நாயகர் என்பதையோ, இறைவனின் இறுதி நபிக்கு தாம் தாயாக திகழப்போகிறோம் என்பதையோ அறியாமல் தம் சோகத்தையும் கருவையும் சுமந்து கொண்டு கணவனை பிரிந்த கவலையில் மூழ்கி கிடந்தார் ஆமீனா. ஆறுதல் ஒத்தாசை என்று அருகில் இருந்தவர் பரக்கா ஒருவர் மட்டுமே. இரவெல்லாம் கணவனை நினைத்து தேம்பி புலம்பியவாறு இருந்த ஆமீனாவின் முனகலொலி சில வேளை பரக்காவை தூக்கத்திலிருந்து எழுப்பிவிடும். அதே ஆண்டு மற்றொரு முக்கிய நிகழ்வொன்று நடைபெற்றது. மக்காவை நோக்கி கிளம்பி வந்த அப்ரஹாவின் யானைப்படையும் அதையொட்டி நிகழ்ந்த இறை அற்புதமும் இந்த காலகட்டத்தில் தான் நிகழ்ந்தன என்று குறித்து வைத்துள்ளனர் வரலாற்று ஆசிரியர்கள். சிரியாவுக்கு பயணம் கிளம்பி சென்ற புதுமணமகன் அப்துல்லாஹுவை பற்றி பார்த்து விடுவோம். சுட்டெரிக்கும் கோடை வெயில், கொதிக்கும் பாலை மணல். அந்த பயணம் மிகவும் கடினமாக இருந்தது அப்துல்லாஹுவுக்கு. உடல் நலம் குன்றி நோய்வாய்ப்பட்டார் அவர். சென்ற வேலை முடிந்து ஷாமிலிருந்து திரும்பும் வழியில் மேலும் மோசமானது அவர் நிலைமை. தகுந்த சிகிச்சைக்கான வாய்ப்பு வசதி ஏதும் இல்லாத நிலையில் வர்த்தக கூட்டம் யத்ரிபை நெருங்கும் போது அதற்கு மேல் அப்துல்லாஹுவினால் பயணத்தை தொடர முடியாமல் ஆகிப்போனது. யத்ரிபில் பிறந்த அப்துல் முத்தலிபின் தாய் வழி உறவினர்கள் பனு நஜ்ஜார் கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். அரபு குல வழக்கப்படி அந்த குலத்தினர் அப்துல் முத்தலிபின் பிள்ளைகளுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் மாமன் உறவு முறையில் அமைந்து விடுவர். எனவே அப்துல்லாஹுவின் உடல் நலம் சற்று சீராகும் வரை அவர் யத்ரிபில் மாமன்களிடம் தங்கி ஓய்வெடுத்து சிகிச்சை பெற்றுக் கொள்ளட்டும் என்று முடிவாகி அவரை அங்கே இறக்கிவிட்டு மக்கா வந்தடைந்தனர் மற்றவர்கள்.
தம் செல்ல மகன் அப்துல்லாஹுவின் உடல்நிலை பற்றியும் அவர் திரும்பி வரவில்லை என்பதையும் அறிந்த அப்துல் முத்தலீப் மிகுந்த கலக்கமடைந்து விட்டார். அந்த மகனின் மேல் அவர் வைத்திருந்த அன்பும் பாசமும் மிக அலாதியானது. முன்னர் ஒரு காலத்தில் அந்த மகனை காப்பாற்ற நூற்றுக்கணக்கில் ஒட்டகங்களை காவு கொடுத்தவர் அவர். முடிந்தால் அதை வேறொரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம். கவலை மேலிட தன் மூத்த மகன் ஹாரிதை அழைத்து அவரை யத்ரிபுக்கு அனுப்பி வைத்தார் அப்துல் முத்தலீப். வியர்க்க விறுவிறுக்க பல நாள் பயணித்து யத்ரிபை அடைந்த ஹாரிசுக்கு தம்பி அப்துல்லாஹ் இறந்து போய்விட்ட செய்தி மட்டுமே கிடைத்தது. பெரும் சோகத்துடன் அந்த செய்தியை சுமந்து கொண்டு மக்கா திரும்பினார் ஹாரிஸ். அப்துல்லாஹுவின் மரண செய்தி கோடையிடியாய் இறங்கியது அப்துல் முத்தலீபுக்கும் ஆமீனாவுக்கும். அப்துல்லா தம் சொத்து என்று ஆமீனாவுக்கு விட்டு சென்றவை ஐந்து ஒட்டகங்கள், ஆட்டு மந்தை, இவற்றோடு அடிமை பெண் பரக்கா. அவ்வளவே. நிரந்தரமாகி போன சோகத்துடன் பிள்ளையை பெற்றெடுத்தார் ஆமீனா. பிறந்தார் அப்துல்லா ஆமீனாவின் மகன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பிரசவத்தின் போது அருகிலிருந்து கவனித்துக் கொண்டவர் பரக்கா. பிறந்த நொடியிலிருந்து அந்த குழந்தையின் அறிமுகம் பரக்காவுக்கு ஏற்பட்டு போனது. பேரன் பிறந்ததில் பாட்டனார் அப்துல் முத்தலீபுக்கு ஏக மகிழ்ச்சி. அன்பு மகனை இழந்த சோகத்தில் இருந்தவருக்கு புது பேரனின் வரவு இதம் அளித்தது. குழந்தையை காபாவிற்கு எடுத்துச் சென்று பெருமை பொங்க குறைஷியர்களுக்கு காட்டினார். தம் குடும்பத்தில் பிறந்துள்ளது சாதாரண குழந்தை அன்று என்பது அப்பொழுது பாட்டனாருக்கும் தெரியாது. அந்த குழந்தை நாளை தங்களது விதியையே மாற்றி மீளெழுச்சிக்கு வித்திடப் போகிறது என்பது குறைஷிகளுக்கும் தெரியாது. அப்துல் முத்தலிபுக்கு வாழ்த்து கூறி மகிழ்ச்சி பகிர்ந்து கொண்டார்கள் குறைஷி பெரும் புள்ளிகள். அக்காலத்தில் குறைஷியர் மத்தியில் ஒரு வழக்கம் இருந்தது. பாலைவன பகுதிகளுக்கு செவிலித்தாய்கள் மக்கா நகருக்கு வருவார்கள். வறிய நிலையில் உள்ள அவர்கள் பெரும் குலத்தைச் சேர்ந்த குறைஷிகளிடமிருந்து சிசுக்களை பொறுப்பேற்று எடுத்துச் சென்று பாலூட்டி வளர்ப்பார்கள். மொழி கற்றுக் கொடுப்பார்கள். சில ஆண்டுகளுக்கு அக்குழந்தைகளுக்கு பாலூட்டி வளர்த்து பிறகு பெற்றோரிடம் கொண்டு வந்து ஒப்படைத்து விட்டு பணமோ பொருளோ பெற்று செல்வது இயல்பான நடைமுறையாக இருந்து வந்தது. அவ்விதம் தம் மகன் முகம்மதை செவிலித்தாய் ஹலீமாவிடம் ஒப்படைத்தார் ஆமீனா. குழந்தை முகம்மது ஹலீமாவுடன் சென்றுவிட இங்கு ஆமீனாவின் தேவைகளை பரக்கா கவனித்துக் கொண்டிருந்தார். சில ஆண்டுகள் கழித்து தம் அன்னை ஆமீனாவிடம் சிறுவராக திரும்பினார்கள் குழந்தையாயிருந்த முகம்மது.
அவர்களுக்கு ஏறத்தாழ ஆறு வயது நிரம்பிய போது மகனுடன் யஸ்ரிபு சென்று தம் கணவனின் அடக்கத்தலத்தை பார்வையிட்டு திரும்ப எண்ணினார் ஆமீனா. அத்தனை ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் மனமுடித்து சில நாட்கள் இணைந்து வாழ்ந்த ஆருயிர் கணவரின் இழப்பு அவரது உள்ளத்தில் சோக வடுவாகவே நிலைத்திருந்தது. பயணம் என்பது பெரும் பிரயத்தனமாக இருந்த காலமாதலால் அதிலுள்ள சிரமத்தையும் ஆபத்தையும் சொல்லி தடுத்து பார்த்தார்கள் அப்துல் முத்தலீபும் பரக்காவும். தம் முடிவில் தீர்மானமாயிருந்தார் ஆமீனா. அனுமதித்தார் அப்துல் முத்தலீப். ஓர் ஒட்டகம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் முதுகில் அமைக்கப்பட்டிருந்த சிவிகையில் ஆமீனா தம் மகனுடனும் பரக்காவுடனும் ஏறி அமர்ந்து கொண்டார். ஷாமை நோக்கி செல்லும் வர்த்தக கூட்டத்துடன் இணைந்து கொள்ள துவங்கியது அவர்களது பயணம். எங்கு செல்கிறோம், எதற்கு செல்கிறோம் என்று தெரியாமல் பெரும்பாலான நேரம் பரக்காவின் கழுத்தை கட்டி பிடித்து கொண்டும் உறங்கிக் கொண்டும் பயணித்தார் சிறுவர் முகம்மது. பத்து நாள் பயணத்திற்கு பிறகு யஸ்ரிபை அடைந்தார்கள் அவர்கள். தம் கணவர் அப்துல்லாஹுவின் அடக்கத்தலத்திற்கு சென்று துக்கம் பொங்க நிறைய அழுதார் ஆமீனா. ஒரு மாத காலம் யஸ்ரிபில் தங்கியிருந்து விட்டு மக்காவிற்கு கிளம்பினார்கள் மூவரும். வழியில் காத்திருந்தது இறைவன் நிர்ணயித்திருந்த அடுத்த பெரிய விதி. அஃப்வா என்பது யஸ்ரிபுக்கும் மக்காவிற்கும் இடையில் இருந்த ஓர் ஊர். இளைப்பாறுவதற்கு அங்கு வாகனத்தை நிறுத்தினார்கள் அவர்கள். யஸ்ரிபிலிருந்து கிளம்பியதிலிருந்தே அன்னை ஆமீனாவுக்கு காய்ச்சலும் சோர்வும் ஏற்பட்டிருந்தன. அது மேலும் அதிகமாகி அவரின் உடல்நிலை மிக மோசமடைந்திருந்தது. கருமை சூழ்ந்திருந்த இரவு. பரக்காவை அருகில் அழைத்தார் ஆமீனா. நோயின் வேதனையால் அவரது குரல் கம்மி போயிருந்தது. பரக்காவின் காதில் குசுகுசுப்பான ஒலியில்தான் அவரால் பேச முடிந்தது. பரக்கா, எனது இவ்வுலக வாழ்க்கை முடியப் போகிறது. என் மகன் முகம்மதை உன் பொறுப்பில் அளிக்கிறேன். என் வயிற்றில் இருக்கும் போதே தன் தந்தையை இழந்த சிறுவன் இதோ இப்போது தன் கண்ணெதிரே தாயையும் இழக்கப் போகிறான். ஒரு தாயாய் அவனை கவனித்துக் கொள் பரக்கா, அவனை விட்டு விலகாதே. அதை பரக்காவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நெஞ்சம் வெடித்துவிடும் போல் இருந்தது அவருக்கு. புலம்பி அழ ஆரம்பித்து விட்டார். அதை கண்ட சிறுவர் முகம்மது விஷயம் முழுதாய் புரியாவிட்டாலும் ஏதோ துக்கம் என்று தெரிந்து கொண்டு விம்ம ஆரம்பித்து விட்டார். தம் அன்னையின் கைகளுக்குள் புதைந்து கழுத்தை இறுக கட்டி கொண்டார். அன்னை ஆமினாவிடமிருந்து ஒரு இறுதி முனகல் வெளிப்பட்டு அடங்கியது. ஆறு வயது பாலகன் முற்றிலும் அனாதையானார்.
துக்கத்தை அடக்க முடியாமல் அழுதார் பரக்கா. உடலும் கண்களும் களைத்து போகும் வரை அழுதார். பிறகு தம் கைகளாலேயே குழி தோண்டி தம் எஜமானி ஆமீனாவை நல்லடக்கம் செய்துவிட்டு சிறுவர் முகம்மதை அழைத்து கொண்டு மக்கா வந்து சேர்ந்தார். பேரனை தம் பாதுகாப்பில் ஏற்றுக்கொண்டார் அப்துல் முத்தலீப். மறைந்த எஜமானியின் வேண்டுகோளின்படி அவர் வீட்டிலேயே தங்கி குழந்தை முகம்மதை கவனித்துக் கொள்ள ஆரம்பித்தார் பரக்கா. அனாதையாகி போன தம் பேரனின் மீது அளவற்ற அன்பு செலுத்தி வந்தார் அப்துல் முத்தலீப். உணவு உண்ணும் போதெல்லாம் எங்கே என் பையன், அழைத்து வாருங்கள் என்று பேரனை வரவழைத்து அமர்த்தி உணவை பகிர்ந்தளிப்பார். என் பையனை நன்றாக கவனித்துக் கொள் பரக்கா என்று அவ்வப்போது கூறுவார். சோகத்திற்கு இடைவெளி விடாமல் தொடர்ந்தது இறைவிதி. இரண்டு ஆண்டுகளே கழிந்திருக்கும். வயது முதிர்ந்திருந்த பாட்டனார் அப்துல் முத்தலீபும் காலமானார். அதைத் தொடர்ந்து சிறுவர் முகம்மதை தம் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டார் அப்துல்லாஹுவின் மூத்த சகோதரர் அபு தாலிப். இப்பொழுது அபு தாலிப் வீட்டிற்கு தாமும் இடமாறினார் பரக்கா. சிறுவர் முகம்மதின் மீது ஒரு தாயைப் போலவே பாசமும் நேசமும் ஏற்பட்டிருந்தது அவருக்கு. சிறுவர் முகம்மது அவர்கள் வளர்ந்து வாலிப வயதை அடைந்திருந்தார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடன் அவர்களுக்கு திருமணம் நிகழ்வுற்றது. எக்கணமும் பிரியாமல் விலகாமல் அருகிலிருந்து தம்மை கவனித்து வளர்த்த அந்த அன்னை பரக்காவின் மேல் வளர்ப்பு மகனுக்கு சொல்லி மாளாத பாசம் ஏற்பட்டு போயிருந்தது. அவரை அன்னையே என்றுதான் எப்பொழுதும் அழைப்பார்கள். அடிமைத்தலையிலிருந்து அவரை விடுவித்து விட்டு தம்முடனேயே தங்க வைத்துக் கொண்டார்கள். ஒரு நாள், அன்னையே, எனக்கோ திருமணமாகிவிட்டது, தாங்களோ திருமணம் புரியாமலேயே இருந்து விட்டீர்கள். யாரேனும் வந்து தங்களை மணமுடிக்க விரும்புவதாக கூறினால் என்ன சொல்வீர்கள் என கேட்டார்கள். அவர்களை உற்று பார்த்தார் பரக்கா. நான் உம்மை விட்டு விலக மாட்டேன். ஒரு தாய் தன் மகனை விட்டுவிட்டு சென்று விடுவாளா என்ன? புன்னகையுடன் பரக்காவின் தலையில் பாசமுடன் முத்தமிட்டார்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தம் மனைவி ஹத்தீஜாவை நோக்கி, இவர் பரக்கா, என்னை பெற்ற தாய்க்கு பின் எனக்கு தாயாகி போனவர், என்னுடைய குடும்பத்தவர் என்று பெருமையுடன் கூறினார்கள். அன்னை ஹத்தீஜா பரக்காவை நோக்கி, பரக்கா, உங்களுடைய இளமையை இவருக்காகவே தியாகம் புரிந்து விட்டீர்கள். இப்பொழுது இவர் தம் கடமையை செய்து உங்களுக்கு கைமாறு புரிய விரும்புகிறார். உங்களை முதுமை ஆட்கொள்வதற்கு முன் எங்கள் இருவரின் பொருட்டாவது நீங்கள் திருமணம் புரிந்து கொள்ள ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைத்தார். நான் யாரை மணமுடித்துக் கொள்வது என்று கேட்டார் பரக்கா. இருக்கிறார் ஒருவர், தங்களை பெண் கேட்டு வந்திருக்கிறார். அவர் உபைத் இப்னு ஸைத், யத்ரிபின் ஹஜ்ரஜ் கோத்திரத்தைச் சேர்ந்தவர். என் பொருட்டு கேட்கிறேன், தயவு செய்து இந்த வரனை நிராகரித்து விடாதீர்கள் என்றார் ஹத்தீஜா.
ஏற்றுக்கொண்டார் பரக்கா. உபைதுக்கும் பரக்காவுக்கும் திருமணம் நலமே நிகழ்வுற்று யத்ரிபில் இருந்த தம் கணவன் வீட்டிற்கு சென்றார் பரக்கா. அனாதையாகி போன சிறுவர் முகம்மதிடமிருந்து ஒரு நாள் கூட பிரியாமல் அதுதான் வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருந்தவர் முதல் முறையாக இப்பொழுதுதான் பிரிந்தார். உபைது பரக்கா தம்பதியருக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. ஐமன் என்று பெயரிட்டார்கள். பரக்கா அன்றிலிருந்து உம்மு ஐமன் ஆகி போனார் ரலியல்லாஹு அன்ஹா. பின்னர் உபைத் இப்னு ஸைத் இறந்துவிட கைம்பெண்ணாகி போன உம்மு ஐமன் இங்கு தனியாயிருந்து என்ன செய்வது என்று மக்கா திரும்பிவிட்டார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது இல்லத்திலேயே அவரை தங்க வைத்துக் கொண்டார்கள். அங்கு அப்பொழுது முக்கியமான மற்றவர்களும் வாழ்ந்து கொண்டிருந்தனர். அபு தாலிபின் மகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு, ஹதீஜாவின் முதல் கணவர் வாயிலாய் பிறந்த மகள் ஹிந்த். இப்படி காலம் ஓடிக்கொண்டிருக்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாற்பதாவது வயதில் வந்து இறங்கியது முதல் செய்தி. அருளப்பட்டது நபித்துவம். அதுவரைக்கும் அப்துல்லாஹுவின் மகன் முஹம்மதாக இருந்தவர்கள் அல்லாஹுவின் தூதர் என்ற பெயருக்கு சொந்தக்காரர் ஆகி போனார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அறிவிப்பை ஏற்று நம்பிக்கை கொண்ட ஆரம்ப கால முஸ்லிம்களுள் முக்கியமானவர்கள் ஸைத் இப்னு ஹாரிசாவும் உம்மு ஐமனும். பின்னர் விஷயம் பரவி மக்காவில் முஸ்லிம்களுக்கு கொடுமையும் அக்கிரமமும் நடைபெற ஆரம்பித்த போது அதற்கு இலக்காகி போனார்கள் இவர்களும். ஆனால் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு தாங்கிக் கொண்டு மக்கத்து குறைஷிகளை உளவு பார்த்து அவர்களது திட்டங்களை நபி அவர்களுக்கு தெரிவிப்பதில் திறம்பட செயல்பட்டார் உம்மு ஐமன். அப்படியான ஒரு நாளில்தான் நபி அவர்களின் கேள்விக்கு கைதூக்கி பதில் கூறினார் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹுவின் தூதரே, நான் உம்மு ஐமனை மணந்து கொள்கிறேன். அல்லாஹுவின் மீது ஆணையாக வனப்பும் கவர்ச்சியும் அமையப்பெற்ற பெண்களை விட சிறந்தவர் இவர். ஜைதுக்கும் உம்மு ஐமனுக்கும் திருமணம் நிகழ்வுற்று ஆண் குழந்தையொன்றும் பிறந்தது. அவர்தாம் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. தமது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஜைதுக்கு மகன் பிறந்ததும் அந்த குழந்தை உசாமாவின் மீதும் நபி அவர்களுக்கு நிறைய வாஞ்சை. தம் மகனைப் போலவே உசாமாவின் மீதும் பாசத்தை பொழிந்தார்கள் அவர்கள். நேசத்துக்கு உரியவரின் நேசமகன் என்று முஸ்லிம்கள் உசாமாவை குறிப்பிடும் அளவிற்கு அந்த பாசம் பிரசித்தம். பிற்காலத்தில் ரோமர்களை நோக்கி அணிவகுத்த முஸ்லிம்களின் படைக்கு உசாமாவை தளபதியாக நியமிக்கும் அளவிற்கு நபி அவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகி போனார் அவர் ரலியல்லாஹு அன்ஹு.
மக்காவில் குறைஷியர் கொடுமை முடிவுக்கு வராமல் இறுதியில் நபி அவர்கள் மதீனாவிற்கு புலம்பெயர்ந்தார்கள் இல்லையா? அதற்கு பின் மக்காவில் எஞ்சியிருந்த முஸ்லிம்களும் மெதுமெதுவே மதீனாவிற்கு நகர ஆரம்பித்தார்கள். அந்த காலகட்டத்தில் பயணம் என்பதே மிகவும் சிரமமான ஒன்று. இதில் வெறியுடன் அலைந்து கொண்டிருந்த குறைஷிகளுக்கு தெரியாமல் பயண ஏற்பாடு செய்து கொள்வது என்பது அதைவிட சிரமமாகி இருந்தது. அதனால் என்ன செய்ய, ஒரு நாள் தன்னந்தனியாக கால்நடையாகவே கிளம்பிவிட்டார் உம்மு அய்மன். மலை, கரடுமுரடான பாதை, பாலைவனம், மணல், மண்டையை பிளக்கும் வெயில், புழுதி புயல், இவை எல்லாவற்றையும் சகித்து கொண்டு அல்லாஹுக்காகவும் அவன் தூதருக்காகவும் பொறுத்து கொண்டு மதீனாவை வந்தடைந்தார் அவர். புண்ணாகி வீங்கி போயிருந்தன கால்கள். சொர்க்கத்திற்குரிய அந்த மங்கையின் முகமெல்லாம் மணற்புழுதி ஒப்பனை பூசியிருந்தது. என் அன்னையே, ஓ உம்மு அய்மன், வெகு நிச்சயமாக உமக்கு சொர்க்கத்தில் ஓர் இடமுண்டு என்று அகமகிழ்ந்து வரவேற்றார்கள் நபி அவர்கள். தமது கரங்களால் அந்த அன்னையின் முகத்தையும் கண்களையும் துடைத்துவிட்டு, அவரது பாதங்களை இதமாக பிடித்துவிட்டு, அவரது தோள்களை அமுக்கி நீவிவிட்டு பணிவிடை புரிந்தார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்துக்கான முன்னறிவிப்பு கிடைத்து விட்டது. என் பாசத்திற்குரிய மகனின் அன்பிற்குரிய தாய் நான் என்றெல்லாம் முடங்கிவிடாமல் பின்னர் மதீனாவின் வரலாற்றில் இஸ்லாத்திற்கான தம் பங்கை ஆற்றத் துவங்கினார் உம்மு அய்மன் ரலியல்லாஹு அன்ஹா. உஹது போரில் தோழியர் சிலரும் இடம்பெற்றிருந்தார்கள். அவர்களுள் உம்மு ஐமனும் ஒருவர். முஸ்லிம் வீரர்களுக்கு குடிநீர் அளிப்பது, காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது என்று சுறுசுறுப்பான களப்பணி. பின்னர் கைபர், ஹுனைன் யுத்தங்களின் போதும் நபி அவர்களுடன் இணைந்து களம் புகுந்தார் உம்மு அய்மன். முஅத்தா போரில் அவர் கணவர் ஜைதும் ஹுனைன் யுத்தத்தில் அவர் மகன் ஐமனும் உயிர் தியாகிகளாகி போனார்கள். எழுபது வயதை எட்டிவிட்டிருந்த அவர் அதன் பிறகு பெரும்பாலான காலத்தை வீட்டிலேயே கழித்தார். நபி அவர்கள் தம் அணுக்க தோழர்களான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரையும் அழைத்து கொண்டு அவரது வீட்டிற்கு சென்று நலம் விசாரித்து வருவது வழக்கம். என் அன்னையே, தாங்கள் நலமா என்று கனிவுடன் விசாரிப்பார்கள் நபி அவர்கள். அல்லாஹுவின் தூதரே, இஸ்லாத்திற்கு ஆபத்து இல்லாதவரை நான் நலமே என்று பதில் வரும். மிக இன்றி சொன்னால் இஸ்லாம் அவருக்கு உயிர் மூச்சாய் இருந்திருக்கிறது. நபி அவர்கள் இறந்த பிறகு உம்மு ஐமனை நலம் விசாரிக்க சென்றனர் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹும் உமர் ரலியல்லாஹு அன்ஹும்.
வாருங்கள், நாம் சென்று உம்மு ஐமனை சந்தித்து விட்டு வருவோம், நபி அவர்கள் செய்ததை நாமும் செய்வோம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை அழைத்து கொண்டு சென்றிருந்தார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் வீட்டினுள் நுழைந்ததும் அழ ஆரம்பித்து விட்டார் உம்மு அய்மன் ரலியல்லாஹு அன்ஹா. ஏன் அழுகிறீர்கள்? அல்லாஹ் தன் தூதருக்கு வாக்களித்துள்ளது சாலச் சிறப்பானதன்றோ? நபி அவர்களின் இழப்பை நினைத்து அழுகிறார் என்று நினைத்தார்கள் அவர்கள். ஆனால் அவரின் அழுகைக்கான காரணம் அதையும் மிகைத்திருந்தது. வானத்திலிருந்து இறங்கும் இறை செய்தி வஹி நின்று போய்விட்டதே என்று அழுகிறேன் என்றார் உம்மு அய்மன் ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹுவின் தூதர் மறைந்தவுடன் அவர் மூலம் இறங்கி வந்த வேத வசனங்களும் முடிவுக்கு வந்து விட்டனவே என்று வருந்தி இருக்கிறார் உம்மு அய்மன் ரலியல்லாஹு அன்ஹா. குர்ஆனின் வசனங்கள் அவருக்கு இறைவனுடனான உரையாடலாகவே இருந்திருக்கிறது. இதை கேட்டதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவும் விம்மி அழ ஆரம்பித்து விட்டார்கள். குர்ஆனுடன் அந்த அளவிற்கு பின்னி பிணைந்து கிடந்த இதயங்கள் அவை. பிற்காலத்தில் மற்றொரு முறையும் அழுதார் உம்மு அய்மன் ரலியல்லாஹு அன்ஹா. உமர் ரலியல்லாஹு கொல்லப்பட்ட செய்தி அறிந்து அழுதிருக்கிறார். அதை பற்றி அவரிடம் மக்கள் விசாரிக்க, இன்று இஸ்லாம் பலவீனமடைந்து விட்டது என்றார் உம்மு அய்மன் ரலியல்லாஹு அன்ஹா. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் திறமையின் மீதும் இறை பற்றின் மீதும் அவரது திட உறுதி, புத்தி கூர்மை, ஆளுமையின் மீதும் உள்ளார்ந்த பார்வை இருந்திருக்கிறது உம்மு ஐமனுக்கு. நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவின் ஆட்சியின் போது மரணமடைந்தார் உம்மு அய்மன் ரலியல்லாஹு அன்ஹா.